கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்கும் பாசத்துக்கும் உரியவர்களே, நம் தாய் மரியாளுடைய விண்ணேற்பு பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். நம் தேசத்தினுடைய சுதந்திர பெருநாள். கேட்ட முதல் வாசகத்திலே அப்பெண் பேறுகால வேதனையோடு ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தார். எல்லா நாடுகளையும் இரும்புக்கோல் கொண்டு நடத்தவிருந்த ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். மரியே வாழ்க. என் அன்புக்கும் பாசத்துக்கும் உரியவர்களே, எல்லா தேசத்துக்கும் பொருந்துகிறது. நம் நாடு சுதந்திரம் பெற்ற நாள். நம்முடைய மறைந்த முன்னாள் திருத்தந்தையும் புனிதருமாகிய இரண்டாம் அருள் சின்னப்பர் சொல்லுகிறார், இயேசு ஒருவேளை மானிட பிறப்பெடுத்து பாடுகளை ஏற்று இறக்கவில்லை என்றால் இந்த மனுக்குலம் அழிந்திருக்கும். நீங்க மட்டும் இல்லை, நான் எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். ஒருவேளை நம் ஆண்டவர் தாய்மரியாள் வாயிலாக திட்டம் வைத்து இந்த மனுக்குல மீட்புக்காக தன் உயிரே கொடுக்கவில்லை என்றால் இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் அழிந்திருக்கும், நீங்களும் நானும் நிலைத்திருக்க முடியாது. இது உண்மை. கரந்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. என் அன்புக்குரியவர்களே, நம்பிக்கையோடு இருப்போம். எல்லா நாடுகளையும், குறிப்பாக நம் தேசத்தை இரும்பு கோல் கொண்டு நடத்தவிருக்கக்கூடிய ஆண்டவர் நம் கடவுளாக இருக்கிறார். அவரால் இந்த தேசம் வளமடையும், வாழ்வடையும். ஆமென். அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் முதல் வாசகத்துல 10வது இறைவாக்குல நம் கடவுளின் ஆட்சி, மெசியாவின் அதிகாரம் அனைத்தும் வந்துவிட்டது என்று இறைவாக்கு வருகிறது. அன்னை மரியாள் பெற்றெடுத்த மகன், அவருடைய ஆட்சி, அவருடைய அதிகாரம். அவருடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்றால் எல்லாரும் எல்லாம் பெற்று நிறைவாக வாழ வேண்டும். நம் தேசத்திலே அது கெடுவாக இருக்கிறது. அப்படி சூழ்நிலை இல்லை. இன்னும் அடிமைத்தனம், இன்னும் ஏழ்மை, வறுமை, இன்னும் மதவாதம், தீவிரவாதம், இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் நாம் காணுகிறோம். ஆனால் நம்புவோம், நம் கடவுளின் ஆட்சியால் எல்லா தீமைகளும் சுட்டரிக்கப்படும். அதே போல அவருடைய அதிகாரம் எப்படிப்பட்ட அதிகாரம்?
இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களுடைய அதிகாரம் அல்ல, மாறாக பணி செய்கிற அதிகாரம். அவையும் நம் தலைவர்களுக்கு மத்தியில் வரும் என்ற நம்பிக்கையோடு இந்த திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். அன்புக்குரியவர்களே, நம் தாய் மரியாள் இந்த உலகத்துக்கு உயிர் வாழ்கிற கடவுளை நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார். அந்த தாய் அருள் நிறைந்த அன்னையாக இருந்ததால் இந்த உலகுக்கு உயிர் வந்தது. மாதானியே அருள் வெள்ளமே, கன்னிமேரியின் திருக்கோலமே, எங்கள் மாதா நீயானதால் உலகம் எங்கும் உயிர் வந்தது. மரியே வாழ்க. இந்த ஆண்டவர் உயிர் வாழக்கூடிய கடவுள், அவரை நமக்கு கடவுளாக இந்த தாய் கொடுத்திருக்கிறார். எனவே அவருடைய நம்பிக்கை நம் எல்லோருக்கும் எல்லோரின் நம்பிக்கையாக மாறட்டும். நீங்கள் இந்த ஆண்டவர் வாயிலாக வாழ்வடைவீர்கள், அற்புதங்களை காண்பீர்கள், அதிசயங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட கடவுள் நம் கடவுளாக இருக்கிறார். இணைச்சட்டம் 4:7 சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த கடவுளை போல ஒரு கடவுளே இல்லை. கைதட்டி நன்றி சொல்லுங்க. இந்த கடவுளை போல ஒரு கடவுளே இல்லை. அதே அடுத்த லைன்ல வருகிறது, இந்த கடவுள் உடைந்து போயிருக்கக்கூடியவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிற கடவுள். ஆமென். He is very close to the broken hearted. அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட கடவுள் நம் கடவுளாய் இருப்பதால் உங்கள் நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். தாய் மரியாள் நம்பிக்கையில் ஆழமாக இருந்தார், முன்மாதிரியாய் இன்றைக்கும் இருக்கிறார். எனவே அவர் கொண்டாடப்பட வேண்டியவர் தான். தேரில் அவரை அழைத்து சென்று எல்லாருக்கும் நாம் அறிவிக்க வேண்டியது நம் கடமைதான். அதை நாம் சீரோடும் சிறப்போடும் இன்றைக்கு செய்கிறோம், எல்லா நாளும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆம், அன்புக்கும் பாசத்துக்கும் முடியல இந்த அன்னை மரியாவின் நம்பிக்கை நாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிற நமக்கு, அந்த தாயை அம்மானு கூப்பிடுகிற நமக்கு இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையில என் அன்பு பிள்ளைகளை சோடை போயிடாதீர்கள். Praise the Lord. எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவே உம்மை நம்புகிறேன். அன்புக்குரியவர்களே, ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால், தாய்மரியால் நம்பியதால் அவர் வேண்டுகிற திருவுளங்கள் எல்லாம் கைகூடுகிறது என்று நான் தொடக்கத்திலே சொன்னேன். பெர்னர்ட் சொன்னார், புனித பெர்னர்ட், உண்மைதான். அன்னையினுடைய ஆலயங்கள் எல்லாம் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது.
சாறை சாறையாய் மக்கள் செல்கிறார்கள், சாறை சாறையாய் அற்புதங்களும் நடக்கிறது. கண்ணார பார்க்கிறோம். நான் ஒவ்வொரு முதல் சனிக்கிழமை வேளாங்கண்ணிக்கு தியானம் கொடுக்க ஏறக்குறைய 6 வருஷமாக போயிட்டே இருந்தேன். கண்ணாலே அற்புதங்களை நான் பார்த்திருக்கிறேன். என் அன்புக்கும் பாசத்துக்கும் அப்படிப்பட்ட அற்புதங்களிலே ஒரு அற்புதத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஒரு நாள் நான் காசிமேடு பங்கிலே சென்னையிலே ஒரு தியானம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில் இருந்து ஒரு தாய் அலைபேசியிலே தொடர்பு கொள்கிறார். அழுகிறார், ஓலமிடுகிறார், கதறுகிறார். அம்மா என்னம்மா சொல்லுங்கன்னு கேட்கிறேன். ஃபாதர், என் பிள்ளைய இனிமே முடியாதுன்னு தூக்கிட்டு போக சொல்லிட்டாங்க. என்னம்மா முடியாதுன்னா என்னம்மா? இனிமே பொழைக்க மாட்டான்னு தூக்கிட்டு போயிட்டாங்க சொல்ல சொல்லிட்டாங்க. என்ன பிரச்சனை கேட்டேன். என் மகனுக்கு முத்தி போன மஞ்ச காமாலை, ஜாண்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. சரி வாங்க, நான் பக்கத்தில் தான் தியானம் கொடுக்குறேன், நீங்கள் கூட்டிகிட்டு வாங்கம்மா, குழந்தைய கொண்டுட்டு வாங்கன்னு சொல்கிறேன். வந்தாங்க. அந்த குழந்தையை கொண்டாந்து என்னுடைய டேபிளில் போட்டாங்க. எனக்கு பிள்ளரிச்சு போச்சு. குழந்தை மஞ்சள் மஞ்சள் இருக்கிறான். சின்ன பையன், பிறந்து இப்படி ஓடி ஆடி விளையாடக்கூடிய வயசு தான். மஞ்சள் மஞ்சள்னு குழந்தை இருக்கிறான், எந்த அசைவுமே இல்லை. அப்படியே பிள்ளரித்த உடம்போட குழந்தையை தூக்கி கூட்டி நற்கருணை ஆலயத்துக்குள்ளே போனேன். அங்கே நிறைய பேர் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தாங்க, வேதியர் இருந்தாங்க, ஒரு பிரதர் இருந்தார். எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்டேன். கூப்பிட்டுட்டு அபிஷேக எண்ணெயை எடுத்து, யாக்கோபு 5 சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன், நம்பிக்கையோடு நீ எண்ணெய் பூசி ஜெபிச்சிங்கன்னா சுகமடைவீர்கள், ஆமேன். அபிஷேக எண்ணெயை உடம்பு முழுவதும் தேய்த்து விட்டேன். நற்கருணை பிரசனத்தை ஸ்தாபகம் பண்ணிட்டு இதே திருச்சிலுவை வைத்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வர நான் செபித்துக்கிட்டு வருகிறேன். செபத்தை உச்சங்காலில் ஜெபித்து முடிக்கிறேன். குழந்தை ஒரு வெட்டு வெட்டினா அப்படியே கைதட்டுங்க, நன்றி சொல்லுங்க. அப்படியே ஒரு வெட்டு வெட்டினா உடம்புல கட்டை போல இருந்தான், எந்த அசைவும் இல்லை, வெட்டிட்டான். ஆண்டவரே நன்றின்னு சொல்லிட்டு ஆராதித்து அப்படி குழந்தையை தூக்கிட்டு வந்து அந்த பெற்றோர்கிட்ட பெரிய நாயகி மாதாவுக்கு கட்டப்பட்ட வேலை, நான் கோணாங்குப்ப தியானத்துக்கு போவேன். அந்த மாதாட்ட இருந்து வேலை ஒரு சில சேலைகளை வாங்கிட்டு வருவேன். நான் அதை வச்சுட்டு நான் கொண்டு என்னைக்காவது எடுத்துகிட்டு போகிறேன். அந்த அன்னைக்கு என் காரில் இருந்துச்சு. அந்த சேலையை கொடுத்து இந்த குழந்தைய சேலையை சுற்றி வச்சு ஒரு ஜெபமாலையை மந்திரிச்சு கொடுத்து, இந்த ஜெபமாலையை நீங்கள் பெற்றோர் இருவரும் ரா விழிப்பு செய்து ஜெபமாலை மட்டும் சொல்லுங்க, உன் பிள்ளை சுகமாயிட்டான், அவன் உயிர் பிழைத்து விட்டான், மருத்துவம் பொய்த்து போய்விடும் என்ற நம்பிக்கையை சொல்லி அனுப்பினேன். காலையில் 6 மணிக்கு வந்து பெற்றோர்கள் என் கதவை தட்டிட்டு நிற்கிறாங்க. நான் கதவை திறக்கிற இந்த பெற்றோர், குழந்தை அவன் பாட்டு ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருக்கிறான்.
என்ன நடந்ததுன்னா அற்புதம் இங்கே தாங்க அன்புக்குரியவர்களே. மாதா அம்மாவுடைய சேலை முழுவதும் மஞ்சள் கலர்ல மாறிடுச்சு. அந்த குழந்தை இயல்பாக இருக்கிறார். அந்த சேலை இன்னைக்கு நான் கையில வைத்திருக்கிறேன். கர உயர்த்தி சொல்லுங்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. அந்த அன்னை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திட்டத்துக்கு திருவுளத்துக்கு பணிந்து அவரையே நம்பி இருந்ததால், இந்த உலகுக்கு அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தியதால் இன்றைக்கு நம்புகிற பிள்ளைகளுக்கு அவர் அற்புதம் செய்கிறார், அதிசயங்கள் செய்கிறார், வேண்டுதல் கேட்கப்படுகிறது. இது உண்மை. இதுதான் பல நிலையில நம்முடைய ஆய்வுகளில் சொல்லப்படுகிறது. உலகிலே அதிகமான அற்புதங்கள் கத்தோலிக்க திரு அவையில் மட்டும்தான் நடக்கிறது. நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள், நீங்க தேடி இருக்கக்கூடிய ஆண்டவர் எப்படிப்பட்டவர். Praise the Lord. நம்புகிற நம்பிக்கை எப்படிப்பட்டதுன்னு புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டவரை ஒருபோது விட்டு விடாதீர்கள். திருப்பாடல் 125:1 சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ஆண்டவரை நம்புகிறவங்க சீயோன் மலை போல அசையாது இருப்பார்கள். உங்களை பல பேர் அசைத்து பார்ப்பாங்க, நோகடிப்பாங்க, வேதனைப்படுத்துவாங்க, கலங்கப்படுத்துவாங்க, காயப்படுத்துவாங்க, பொய் புரட்ட போடுவாங்க, நெருக்கடிகளை கொடுப்பாங்க. ஆண்டவரை நம்புங்க, அவர் உங்களை கைவிட மாட்டார். ஆமென். அப்படிப்பட்ட ஆண்டவரை நமக்கு கொடுத்திருக்கிற அவர் நம்பிக்கையில பலனாக இருங்கள். நீ நம்ப பண்ணிய உம் வாக்குகளை நினைந்து நிறைவேற்றுவார், மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மலாக்கி புத்தகத்திலே 3வது அதிகாரத்திலே இந்த கடவுள் மாறாத கடவுள். மனிதர் மாறுவார், இவர் மாற மாட்டார். தன் அன்பில், இரக்கத்தில், கருணையில் மாறாத கடவுள், அவரை நம்புங்க. எசாயா புத்தகம் 49:15 இந்த கடவுள் மறக்காத கடவுள், மறவாமல் நினைப்பவரே ஏசாயா நிறைவேற்றி முடிப்பவரே. அப்படிப்பட்ட கடவுள். எனவே தாய் மரியாளின் நம்பிக்கை உங்கள் நம்பிக்கையாக மாறட்டும். தாய் மரியாளின் நம்பிக்கை உங்களுடைய குடும்ப நம்பிக்கையாய் மாறட்டும். நம் கிறிஸ்துவ கத்தோலிக்க நம்பிக்கையாய் மாறட்டும். அந்த நம்பிக்கை ஏன் சொல்லுகிறேன் என்றால், நான் தென் அமெரிக்காவில் மெக்சிகோ நாட்டில் போய் பார்த்திருக்கிறேன். இயேசு உயிரோடு இருக்கிறார். யோவான் 14:19 இயேசுவே திருவுள்ளம் பற்றுகிறார். நான் வாழ்கிறேன், நீங்க வாழ்வீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்புறவங்க கைதட்டி நன்றி சொல்லுங்க. நான் வாழ்கிறேன், நீங்க வாழ்கிறேன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட கடவுள் 1347 இடங்களில் என் ஆண்டவரின் சாதாரண அப்பம், குருவானவர் அந்த அப்பத்தை வசிக்கிற நேரத்தில் அர்ச்சிக்கிற பொழுது அந்த அப்பம் சதையாக மாறுகிறது, ரத்தமாக மாறுகிறது என்ற உண்மையை 1347 இடங்களில் சதையாக ரத்தமாக மாறி இருக்கிறது. நான் 2 இடங்களை போய் நானும் கண்ணால பார்த்திருக்கிறேன்.
அதே போல மெக்சிகோல, தென் அமெரிக்கா மெக்சிகோல குவாதலூப்பே மாதான்னு ஒரு மாதா இருக்காங்க. நான் கண்ணால பார்க்குறேன். அந்த பாரிஷ் பிரிஸ்ட் கூட்டி போய் காமிச்சார். அந்த அம்மாவுடைய இதயம் துடித்து கொண்டே இருக்கிறது. ப்ரூவ் பண்ணப்பட்ட சயின்டிபிக் உண்மை. கைதட்டி நன்றி சொல்லுங்க. சகாய மாதா படம் பொழுது அந்த படம் இருக்கும். குவாதலூப்பே மாதாவுடைய இதயம் இன்னைக்கும் துடித்துக் கொண்டிருக்கிறது. பல ஆய்வுகள் செய்து விட்டார்கள். அதே போல தாய் மரியாதை கண் பார்க்கிறது. குவாதலூப்பே மாதா கண் விழித்திருக்கிறது. மரியே வாழ்க. மூன்றாவது பாருங்களேன், ஒரு மனிதருக்கு டெம்பரேச்சர் வெப்பநிலை 98.8 இருக்கணும். அந்த படத்துல குவாதலூப்பே மாதா படத்துல 98.8 எப்போதுமே அந்த டெம்பரேச்சர் இருந்துகிட்டே இருக்கிறது. தாய் மரியாவும் உயிரோட அவர் வாழுகிறார். அவர் உடலோடும் ஆத்மாவோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நாள் தான் அந்த சத்தியம் இன்றைக்கும் நிலைநிறுத்தப்படுகிறது. எனவே என் அன்புக்குரிய பிள்ளைகளே, என் ஆண்டவரை நம்புங்கள். அவரை பெற்றெடுத்த தாய் மரியா நம்பியது போல நம்புங்கள். அந்த அன்னையினுடைய பரிந்துரையை நாடுங்கள். ஆமென். ரெண்டாவது முக்கியமானது தாய் மரியாட்டை கற்றுக்கொள்ள வேண்டியது, Mother Mary is the mother of all. எல்லாருக்கும் அன்னைங்க. அவருடைய இடத்துக்கு எல்லாருமே வர்றாங்க, எல்லா மதத்தினரும் வர்றாங்க. No disparity, no division. இயேசு யோவான் நற்செய்தி 17 எல்லாரும் ஒன்றா இருப்பான்னு ஜெபிச்சார். தாய் மரியாவுடைய ஆசீர்வாதம் பரிந்துரை வேணும், இயேசுடைய ஆசீர்வாதம் வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய மனநிலையில யாரும் களங்கம் ஏற்படுத்தக்கூடாது. எல்லாருக்கும் அன்னை. அவர் இல்லாதவருக்கும் அன்னை, இருப்பவருக்கும் அன்னை, கிறிஸ்தவர்களுக்கும் அன்னை, வேற்று மதத்தினருக்கும் அன்னை. அவர் எல்லாரையும் அரவணைக்கிறார். அவருடைய ஆலயத்தில் நம்மளை தாண்டி பிறர் தான் செல்கிறார்கள். எனவே உங்கள் ஆலயத்தில் எல்லாரும் அங்கீகரிக்கப்படணும், எல்லாருக்கும் நலன்கள் சந்திக்கப்பட வேண்டும், எல்லாரும் நிறைவோட வாழ்வதற்கு பங்கு மக்களாகிய நீங்கள் முயற்சி மேற்கொள்கிற பொழுது நிச்சயமாக அந்த அன்னையின் ஆசீர்வாதம் உங்களை, உங்க குடும்பத்தை தாங்கும். மரியே வாழ்க. அப்படிப்பட்ட மனநிலை நமக்குள்ளே எப்போதுமே இருக்க வேண்டும். அன்னை எல்லோருக்கும் அன்னையாக இருப்பது போல என் அருகில் இருக்கிறவர் என் சகோதரர் சகோதரி என்ற பார்வை என்ற அன்பு என்றைக்கு வென்றெடுக்கப்படுகிறதோ, இந்த அன்பு எப்பொழுது நீங்கள் விசாலப்படுத்துகிறீர்களோ, எப்பொழுது இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பை உடைத்து நீங்கள் வெளிவருகிறீர்களோ, அப்பொழுதுதான் கடவுள் உங்கள் வாயிலாக செயலாற்றுவார். கடவுள் உங்களை பயன்படுத்த ஆரம்பிப்பார். கடவுள் உங்களை பலப்படுத்த ஆரம்பிப்பார். கடவுள் உங்கள் குடும்பத்தை தாங்குவார், தப்புவிப்பார். Praise the Lord.
எல்லாரும் சொல்லுங்க ஆமென். என்றால் அன்புக்குரியவர்களே, அன்பு பொய்த்து கொண்டே இருக்கிறது. அன்பு பொய்த்து போக செய்யக்கூடிய ஒரு நபரை நீங்க இருக்கக்கூடாது. அன்புக்காகத்தான் தாய்மரியாள் தன் மகனை சுமந்தார். அந்த ஆண்டவர் சிலுவையில ரத்தம் சிந்தினார். அன்பென்றால் விலை என்ன என கேட்கும் கலிகாலம் கண்முன்னே நான் காண்கிறேன். பணம் என்றால் பலமாகும், மற்றெல்லாம் பின்னாகும் அவலங்கள் நான் காண்கிறேன். அன்பே நம் உற்சாகனும், அதுவே நம் பேச்சாகனும். குணம் பார்க்கும் மனம் பூக்கணும், பணம் பார்க்கும் நிலை போக்கணும். இந்த தாரக மந்திரத்தை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நாம் மனிதர்களை மனிதர்களாக பார்க்க வேண்டும், மாந்த நேயத்தோடு நோக்க வேண்டும், இரக்க செயல்களை வெளிப்படுத்தி மனிதத்தை கட்டி எழுப்ப வேண்டும். அதற்காகத்தான் இயேசு சிலுவையிலே மரித்தார். அதற்காகத்தான் இயேசுவையே கடவுளின் திருவுளத்துக்கு தாய் ஒப்பு கொடுத்தார். நீங்களும் நானும் அப்படி இருக்கணும். மரியே வாழ்க. மூன்றாவது அன்புக்குரியவர்களை, அன்னை துயரப்படுகிறவர்களுக்கு அன்னை is a mother of the weak, mother of the weak, poor, the orphan, desolated, rejected. இவங்களுடைய அன்னை ஏழைகளை எளியவரை உயர்த்தினார். எத்தனை வருஷம் இப்படி பாடிட்டே போவீங்க? இந்த கரிசனை, இதுல ஒரு பிரையாரிட்டி கடவுள் திருவுளத்தில் வருகிறது. அந்த திருவுளத்துக்கு மரியாவும் ஒத்துழைக்கிறாங்க. இந்த மனநிலை நமக்குள்ளே வர வேண்டும். சகாய மாதாவுடைய நீங்க படத்தை எடுத்து பாருங்கள். மாதாவுடைய கரத்தை நம் ஆண்டவர் இயேசு அப்படியே இறுக பட்டி கொள்வது அப்படியே தெரியும். செருப்பு, ஒரு செருப்பு கலண்டு விழுகும். அப்படியே மாதா இறுக பிடிச்ச இயேசு முகத்தை திருப்பி வானதூதர்களை பார்ப்பார். வானதூதர்கள் என்ன வச்சிருக்காங்க கையில போய் பாருங்க, சிலுவையை வச்சிருப்பாங்க. சிலுவையை அரைக்கிற அந்த ஆணிகளை வச்சிருப்பாங்க, முள்முடியை வச்சிருப்பாங்க. இயேசு அதை பார்க்கிறார். அப்படியே பார்த்து பயந்து, என்ன இப்படி ஒரு இது காட்சி தெரிகிறதே என்று சொல்லி பயந்து, அந்த பயத்துல செருப்பு கலண்டுருது. மாதாவுடைய கையை இருக்க பிடிச்சுக்கிட்டாங்க இயேசு. இங்க என்னன்னா, பாடுகள் துன்பம் முன்வைக்கப்படுகிற பொழுது இந்த அன்னை சகாய அன்னையாக இருக்கிறார். ஆமென். எனவே பாடுகள் துன்பங்கள் வேதனைகள் படுகிற பொழுது கடவுள் எனக்கு சகாயமாக, தாய்மரியாள் எனக்கு சகாயமாக, என் குடும்பத்துக்கு சகாயமாக இருக்கணும் நினைப்பது போல துன்பப்படுகிறவர்களுக்கு சகாயம் காட்ட நீங்களும் தெளிவாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய ஜெபம், உங்களுடைய வேண்டுதல், வழிபாடு, கொண்டாட்டங்கள் நிறைவு பெறும். எனவே என் அன்புக்கும் பாசத்துக்கும் உரியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் இந்த நாளில் தாய்மரியாள் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். எனவே என் அன்புக்கும் பாசத்துக்கும் உரியவர்களே, தாய்மரியாள் நம்பிக்கையின் முன்மாதிரியாயிருக்கிறார். எனவே அவர் கொண்டாடப்பட வேண்டியவர். நீங்களும் நம்பிக்கைக்கு முன்மாதிரியாயிருந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் கொண்டாட்டங்கள் தொடரும். மரியே வாழ்க. தாய் மரியாள் எல்லோருக்கும் அன்னை. எல்லோரையும் எந்த பாரபட்சமின்றி அன்பு செய்கிறீர்கள், அணுகிறீர்கள், நலம் செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். உங்கள் குடும்பத்தில் கொண்டாட்டம் நடக்கும். தாய் மரியாள் அப்படி வாழ்ந்தார், எனவே அவர் கொண்டாடப்பட வேண்டியவர். அதே போல தாய் மரியாள் அதையும் கடந்து யார் வறியவரோ, ஏழையோ, திக்கற்றவர்களோ, யார் முடியாதவர்களோ அவர்கள் நலன்களுக்காக தன் மகன் தானும் செயல்படுகிறார், தன் மகனையும் அந்த திருவுளத்துக்கு கையளிக்கிறார் என்றால் அந்த அன்னை கொண்டாடப்பட வேண்டியவர். நீங்களும் வறியவர்கள், ஏழைகள், கஷ்டப்படுகிறவர்கள், வைத்தியர்கள், முதியவர்கள், இவர்கள் மட்டில ஏன் இன்றைக்கு நாம் பார்க்கிற வயநாட்டில் எவ்வளவு பிள்ளைகள் துடித்து இறந்து போயிருக்கிறார்கள். எம் கண்கள் அங்கே போகிறதா அல்லது டிவியோடு நின்றுச்சா? யோசித்து பாருங்கள். இப்படி நம் மனம் எப்பொழுது துயரர்கள் நோக்கி போகிறதோ அப்பொழுது உங்கள் குடும்பத்தில் கொண்டாட்டங்கள் ஆரம்பமாகும். கொண்டாட்டத்தின் தேவன் உங்களை நலன்களால் நிரப்ப வல்லவர். எனவே இத்தகைய மனநிலையோடு நாம் கடவுளை நம்புவோம். அந்த ஆண்டவர் பலனில் தாய் மரியாளிடம் அடைக்கலம் தேடுவோம். அவரே உங்களுக்கு சகாயம் செய்வாராக. கர்த்தரை நம்பிடுங்கள், அவர் கைவிடவே மாட்டார்.